போ தான தரே தர தாரு கேட்ட பாட்டி

திமுக யாராலையும் உடைக்க முடியாது முடக்க முடியாது அதில் முயற்சி பிறகு எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும்

அந்த இருபெரும் தலைவர்களும் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செயல்படுத்துவேன் என்று சொல்லி இன்றைக்கு மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய பொது செயலாளர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் தமிழகத்துடைய இந்நாள் எதிர்கட்சி தலைவர் நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் தமிழத்துடைய முதலமைச்சமராக பொறுப்பேற்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய தருமபுரி தருமபுரி மாவட்டத்திலே முதல் முறையாக சட்டமன்ற தொகுதியில் சிறப்புரை ஆற்றுவார் என்று தெரிவித்து அவரை சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அளிக்கின்றேன் செம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் நகரில் தாவேக்கா நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் உயிரிழந்தவுடைய ஆண்பா சாந்தி அடைய அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றிய உங்களுடைய மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் கேலக அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அருமை சோகர் கே பி அன்பழகன் அவர்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பை செயலாளர் அண்ணன் வேந்தன் அவர்களே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உறுப்பினர் கோவிந்தசாமி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரவை செயலாளர் திரு எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்களே தருமபுரி நகர செயலாளர் திரு பூக்கடைப்பி ரவி அவர்களே சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சார் திரு ஆர் இளங்கோபன் அவர்களே மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு நீலாபுரம் எம் செல்வம் அவர்களே திரு என்ஜி சிவபிரகாசம் அவர்களே திரு சி பழனி அவர்களே சார் கழகத்துடைய பொறுப்பாளர் திருமதி செல்வி திருப்பதி அவர்களே திரு ஆர் அசோக்குமார் அவர்களே டாக்டர் ஆர் அசோகன் அவர்களே திரு எம் பிரசாத் அவர்களே திரு எம் பழனிசாமி அவர்களே திரு பி எஸ் மோகன் அவர்களே திருமதி ஜே சுமதி அவர்களே டாக்டர் என் எம் அவர்களே திரு தகடூர் ஆர் விஜயன் அவர்களே திரு சி சங்கர் அவர்களே திருமதி கே அமராவதி அவர்களே நம்முடைய கூட்டணியில் அங்கமைக்கின்ற பாஜக மாவட்ட தலைவர் திரு சி சரவணன் அவர்களே பாஜக மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு டி கே மதியழகன் அவர்களே தமாக தலைவர் திரு வி புகழ் அவர்களே ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு ஜே பி நஞ்சப்பன் அவர்களே இந்த எழுச்சி பயண கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக உடன்பிறப்புகளே கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களே நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே மகளிர் சேர்ந்த சகோதரிகளே இளைஞர் பட்டாளங்களே வியாபார பெருமக்களே விவசாய பெருமக்களே விவசாய தொழிலாளிகளே பத்திரிகையாளர்கள் ஊடகங்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்கன் வணக்கம் ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்தில் இந்த தருமபுரியில எழுச்சி பயணத்தை மேற்கொள்வதற்காக நாங்கள் அறிவிக்கப்பட்டு வைக்கப்பட்டு விட்டது என்ன காரணத்திற்கு ஒத்தி வைக்கப்பட்டது என்று அனைவருக்கும் தெரியும் இன்றைக்கு அண்மையில் இருபத்தி ஏழாம் தேதி கரூரிலே நடந்த சம்பவம் உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும் அனைவரும் தொலைக்காட்சியை பார்த்துக் பத்திரிக்கை பத்திரிகையை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் எவ்வளவு ஒரு கொடூரமான சமம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என் ஆட்சியாளர்கள் உரிய முறையிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கலாம் அதற்கு சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்று திரு ஸ்டாலின் அவர் குறிப்பிடுகிறார் தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார் அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு குரல் திரு ஸ்டாலின் அவர்களே மக்கள் கொடுக்கின்ற குரல் இன்றைக்கு ஆளு கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதி சரியா ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கம் ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை முதலமைச்சர் தான் காவல்துறை இருக்கின்றது சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால் சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டு இருந்தால் முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு பேரை நாம் இருந்திருக்க வேண்டிய அவசியமில்லை இன்னும் ஆழமாக பேச முடியும் ஆனால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டார்கள் அந்த ஒரு நபர் கமிஷன் விசாரணை தொடங்கப்பட்டு விட்டது அதனால ஒரு மேலோட்டமாகத்தான் நாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆக இவ்வளவு பிரச்சனை நடைபெற்று விட்டது ஸ்டாலின் ஏற்கனவே சொன்னார் தமிழகத்தை தலை குனிய விட மாட்டேன் என்று சொன்னார் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காட்சி இப்பொழுது தொலைக்காட்சியிலே பார்க்கின்றோம் போய்விட்டது தமிழ்நாடு மட்டுமல்ல போய்விட்டது இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றன எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் இல்லாத அளவிற்கு நாற்பத்தி உயிர்கள் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் உயிரிழந்திருக்க பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் கையிலே இருக்கின்றது ஆட்சி உங்க கையிலே இருக்கின்றது தான் பார்த்து கேட்க முடியும் அப்படித்தானே கேட்க முடியும் யாராருமேதே பழியை சுமைத்தி தப்பித்து விட கூடாது ஆக ஒரு அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் இனியாவது இன்றைக்கு நடக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பை தருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நான் நூத்தி அறுபத்தி மூணு கூட்டம் நூத்தி அறுபத்தி மூணு சட்டமன்ற தொகுதியில எழுச்சி பயணத்தின் போது பொதுக்கூட்டத்தில் மக்களை சந்தித்தேன் ஒரு ஐந்து ஆறு மாவட்டத்தில் தான் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாங்க மற்ற மாவட்டத்தில் நம்ம கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர் நிர்வாகிகள் பாதுகாப்போடு தான் கூட்டம் நடத்த கூட்டம் நடத்தினா முதலமைச்சர் கூட்டம் நடத்தினா ஆளே இல்லாத பகுதியில் கூட அப்படியே சாரி சாரியாக காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கறீங்க நான் வேண்டாம் சொல்லல ஆள் இல்லாத இடத்துல பாதுகாப்பு கொடுக்கிற முதலமைச்சர் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கூடுகின்ற இடத்தில் ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லி ஆக வேண்டும் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கின்றது மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுந்த பதிலடியை இந்த மக்கள் வழங்குவார் அது மட்டும் இல்ல திமுக அரசு ஸ்டாலின் மாடல் அரசு உயர் அதிகாரிகள் அதாவது செயலாளர் அந்த சிறு அதிகாரிகளை அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று பணித்து இந்த பத்து நாட்களாக செய்தியாளர்களை சந்தித்து அந்த துறை செயலாளர்கள் ஆட்சியாளர்கள் இட்ட கட்டளைக்கு இணங்க இந்த ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்த விவரத்தை சொல்லி செய்தி தொலைக்காட்சியிலே வந்தது அது சொல்லலாம் ஆனா கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும் இது அவமதிப்பு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் இன்றைக்கு துறை செயலாளர்கள் என்ன வேண்டும் உங்களுடைய வேலை அரசியல் செய்வதல்ல அரசியல் செய்வதில்லை உங்களுடைய டிப்பார்ட்மெண்ட்ல இருக்கின்ற பணி செய்ய வேண்டும் அதை விட்டுவிட்டு இவர் ஏறினார் இவர் சென்றார் இவர் கையை காட்டவில்லை என்பதெல்லாம் உங்களுடைய சொல்லாக இருக்கக்கூடாது இதையெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு திறகு தோண்டி எடுத்து இந்த தவறான செயலை ஈடுபடுகின்ற அதிகாரிகளை விடமாட்டேன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொருவருடைய வரி பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது அரசாங்கம் என்றால் அரசாங்கத்தில் இருந்து மரம் காட்சி கொடுக்கறது இல்ல இங்க இருக்கின்ற பொதுமக்களுடைய வரி பணத்துல தான் உங்களுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நிலை என்ன மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார் மிகப்பெரிய சோகம் துயர சம்பவம் அதை போய் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்தில் சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி பேசலாம் தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுவோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் இதுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த ஆட்சியில் பார்க்க முடியாது இந்த ஆட்சியில் இருக்கிற அதிகாரிடத்திலும் அந்த நாயம் கிடைக்காது அதே போல ஒரு ஏடிஜிபி அந்தஸ்தல் கிட்ட சட்டம் ஏடிஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார் நீங்க அரசியல்வாதியா சட்டத்தை பாதுகாக்க கூடியதான் உங்களுடைய பொறுப்பு சரியான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினாலே இவ்வளவு பேர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம் இன்றைக்கு கரூரிலே ஒரு டிஜி ஒரு டிஎஸ்பி தலைமையிலே ஒரு என்கொயரி அமைத்து விட்டீர்கள் அந்த என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது விசாரணை நடந்துகிட்டு இருக்குது அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு பதவியில் இருக்கின்றவர் அவர் செய்தியாளர்களிடத்தில் இந்த அரசுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்ட பொழுது நடந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்ட பொழுது அதுக்கு கீழுக்கின்னு அதிகாரி எப்படி நியாயமாக விசாரி நடக்கும் நடக்குமா இது எல்லாம் ஒரு கண்துடைப்பு நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம் பெருசாயினர்களே இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட மிருகம் இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்லை திருந்ததாக இல்லை இவ்வளவு தமிழ் மண்ணிலே நாம் இழந்து விட்டோம் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த கூட்டத்திலே அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்த்தோம் அத்தனை பேரும் பதறி போயிருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர் ஆகவே இன்றைக்கு கமிஷன் அமைக்கப்பட்டு எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் கமிஷன் இடத்திலே தான் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சமூகம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டும் இல்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏன் பதற மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்ல அப்படி இருக்க வேணும் ஆனா உன் பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது ஏன் மாறி மாறி அதிகாரிகள் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க சட்டமன்ற பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை பார்க்க பார்க்கவே அங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அங்க இருக்கின்ற கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஒரு முறை மக்கள் ஏமாந்து விட்டார்கள் இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள் ஆக உங்களுடைய போலி எடுபடாது எடுபடாது இனிமேல் அரவுக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது அங்க இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு மூணு சென்ட் நிலம் தானாக அப்பொழுது நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளர் தன்னுடைய வாங்கி கொடுப்பதாகவும் சொந்தமாக வீடு கட்டி தருவதாகவும் இருபத்தி பேருக்கு வாக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது அங்கே பொதுக்கூட்டத்தில் பேசினார் அத்தனையும் வெற்றி செயல் அறிவிப்பு ஏமாற்றி விட்டார் அதெல்லாம் அந்த மாவட்ட மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேர்தலிலே உங்களுக்கு சரியான தண்டனையை இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் வழங்குவீங்களா அதே போல இன்றைய தினம் அந்த நிகழ்வு நடந்து போச்சு முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து ஒரு ஆறுதல் சொன்னார் ரைட் இங்க இருக்கின்ற துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார் உல்லாசமாக வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டிருக்கிறாங்க உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வர்றாரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாடு உருப்படியா இருக்குமா மக்கள் காட்சியில் கூட சுற்றுப்பயணம் நாட்டு மக்கள் முக்கியம் இல்லை இன்றைக்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்த பொழுது எங்கே இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்ட நெரிசிலே சிக்கியவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் எல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தால் ஒரு நல்ல துணை முதலமைச்சர் ஆகலாம் ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது யார் எப்படி இருந்தாலும் அதை எல்லாம் கவலை இல்லை தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும் தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆக இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காதீர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் யார் நமக்கு இழப்பு அதை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்ல திமுக உணர்ந்த பாடில் இன்றைக்கு அவர் கூட்டணியை அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன அடிக்குது விடுதலை சிறுத்தை திருமாவன் பேசினார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க உயிர் இந்த நேரத்தில் சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள் இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க நீங்க எப்படி எல்லாம் உங்களை அளக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாணவர்கள் நடத்தினாங்க முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பத்திரிகையிலே வளையத்தில் வந்த செய்தியை மறந்துடாதீங்க உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்தில் வந்தே தீரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இதே அனைத்தீதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி ஆயிரக்கணக்கான போராட்டம் ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்தில் நடைபெற்றது அத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோம் பாதுகாப்பு கொடுத்தோம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள் அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை இன்றைக்கு நாங்கள் எழுச்சி பயண கூட்டத்திற்கு ஒரு இடத்தை கேட்டோம் பஸ் நிலைய கரூர் பஸ் நிலையத்திற்கு பக்கத்துல ரவுண்டானா ஒன்று இருந்தது அந்த ரவுண்டானாக்கு அருகிலே எங்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட செயலர் அருமிச்சா விஜயபாஸ்கர் அவர்கள் கேட்டார் கொடுக்கல இந்த இடத்த தான் கொடுத்தாங்க இந்த சமூகம் நடந்த இடத்தை தான் கொடுத்தாங்க இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லாம அந்த இடத்துல நடத்தணும் ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா தீவுக்கு ஆட்சி நான் முதலமைச்சா இருந்த பொழுது இரண்டு முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு அருகில் இருக்கிற ரவுண்டான பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம் இதுதான் அண்ணா திமுக நடுநிலையோடு நடந்தது அண்ணா திராவிட மாடல் அரசாங்கம் திரு ஸ்டாலின் திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு மூன்று முறை அந்த கரூர் பஸ் பக்கத்தில் இருக்கிற மூணு முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள் உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்கிறாங்க மற்ற கட்சிக்கு மற்ற எதிர்கட்சிக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்கட்சியை ஒடுக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய கட்சி எதிர்காலத்தில் காணாமல் போயிருவதை எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால இந்த ஆட்டம் போடுறீங்க இதுக்கெல்லாம் மக்கள் ஒரு காலத்தில் முடிவு நேரம் வந்துவிட்டது என்பதை ஸ்டாலின் உணர வேண்டும் அதே போல தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை பொருள் விற்பனை இடமே இல்லாமத்திலிருந்து நகர வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு அப்பொழுதே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம் சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து அதனால மாணவர்கள் பொதுமக்கள் இந்த கஞ்சா அதை பயன்படுத்தி அந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்புகள் அரசு கவனத்துக்கு நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை நான் வெளிப்படுத்தினேன் அறிக்கையின் வெளிப்படுத்தின நடவடிக்கை எடுக்காத இன்றைக்கு தமிழகத்திலே பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில பொதுமக்கள் கூடுகின்ற பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துக்கிட்டு இருக்குது இதனால தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்றது அதனால சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு சிறுமி முதல் முதியோர் வரை பாலில் சீண்டலுக்கு ஆளாவது இந்த கஞ்சா போதை ஆசாமையால எங்க பார்த்தாலும் தமிழகத்துல கொலை கொல்ல திருட்டு வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை உண்மைதானே இன்றைக்குதான் முதலமைச்சருக்கு நானோதை வந்து ஒரு இருபது நாளைக்கு மீறி தொலைக்காட்சியில் அவருடைய கருத்தை வெளிப்படுகிறார் இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் எப்போ போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு அவள் சின்ன பெண் ஆன பிறகு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் தான் பார்க்க முடியும் எந்த திறமையும் கிடையாது அதுதான் பொம்மை முதலமைச்சரா வச்சுட்டு இருக்கிறாங்க பொம்மை முதலமைச்சர் சரி இந்த தருமபுரி மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இப்ப நாலு ஆண்டு நிறைவு பெற்று ஐம்பத்தி மூணு ஆண்டு ஐம்பத்தி மூணு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது இன்னொரு ஆறு மாதத்துல தேர்தல் வர இருக்குது ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா எதுவுமே இல்லை இப்ப ஆட்சி போகிற நேரத்தில் கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்ற மக்களிடத்தில் அடுத்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல தருபுரி மாவட்ட மக்களை சந்திச்சு வாக்குகளை பெற வேண்டும் எதுவுமே செய்யல அதனால இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு என்ன ஒகேனகள் கூடு கூட்டு கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றப்படும் சுமார் எட்டாயிரம் கோடியில் எங்க பணம் ஒதுக்குன எதுவுமே ஒதுக்கலைங்க அத்தனை பொய் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அப்படியே கைவிட்டுருவாங்க எத்தனை திட்டம் இந்த தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி இருக்கின்ற பொழுது எவ்வளவு திட்டத்தை அறிவிச்சேன் அந்த திட்டத்தை எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறீங்க அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே இந்த புதிய திட்டத்தை நீ நிறைவேற்றுவீங்க இதற்கு எங்கே பணம் இருக்கின்றது ஏற்கனவே தமிழக அரசு திவால் ஆகிவிட்டது நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு நாலு வருஷத்துல ஒரு ஆறு மாசம் இருக்குது இப்போ ஆறு மாசத்துல முப்பத்தி ஆயிரம் கோடி கடன் வாங்கப்பட்டதாக தகவல் எஞ்சி காலத்தில் அறுபத்தி ஆயிரம் கோடி கடன் வாங்கிடுவாங்க ஆக மொத்தம் ஐந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவேற்றி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க எதுவுமே கொண்டாடல எது அதுவும் தெரியல திறமையான முதலமைச்சர் தெரியும் அவருக்கு இருக்கிறார் அது மட்டும் இல்ல இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக ஆட்சியில வந்த வருவாயை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த திமுக அரசுக்கு வருகின்ற வருவத்தி முப்படி அதிகது ஒரு லட்சம் முப்பத்தி கோடி வருவாய் அதிகம் வரி வருவாய் அதிகம் அதிகமாக கடன் லட்சம் இந்த ஆட்சி நிறைவு அஞ்சு லட்சத்தி